கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றிட்டான். இப்ப நிலத்திலிருந்து வெளியேற்ற போகிறார். ஒன்றரை கோடி பேர் வந்திருக்காங்கல்ல. இப்ப நீங்க எல்லாம் எல்லாம் சொல்ற எங்க சாதி தான் ரெண்டு கோடி, நாங்க தான் ஒன்றரை கோடி, அதனால நாங்க பெரிய மிஷா வச்சுக்கிடுவோம், துண்டை தரையில வரைக்கும் இழுத்துட்டு திரிவோம் எல்லாம் சொன்ன. அவன் இந்த இந்த அஞ்சு வருஷத்துல இன்னும் ஒன்றரை கோடி வருவான், மூணு கோடி. நீ ஒன்னும் பீத்த முடியாது ராஜா. அவன் மொத்தமா திரண்டு நாங்க தான் அப்படிம்பா. எல்லாருக்கும் ஓட்டுரிமை கொடுத்துருவான், எல்லாரும் குடும்ப அட்டை வாங்கிடுவான், எல்லாரும் தங்கிடுவான். உன் வாழ்விடத்தை நீ இழப்ப. இப்படிதான் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு பல தேசிய இனங்களின் வாழ்விடங்கள், நிலங்கள். வட இந்தியர்கள் எத்தனை கோடி பேர் வந்தாலும் யார் ஓட்டு போடுவான்? நிச்சயமாக தமிழ்நாட்டு கட்சிக்கு இல்லை, அதில் நமக்கு சுத்தமாக இல்லை. திமுக அதிமுகவுக்கும் போட மாட்டான். யாருக்கு போடுவான்? பிஜேபி. நீ என்னடா ஓட்டு போடுறது? நானே ஓட்டரை உருவாக்கிறேன்ட்டான். நீ என்னடா இந்தி படிக்கிறது? இந்தி மொழியை சொன்னாதானடா படிக்க மாட்டேன், இந்தி காரனே கொண்டு வந்துடுறேன், குடியேற்றிவான். இப்ப தமிழ்நாட்டின் மொழி என்ன ஆகும்? பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய மொழி இந்தி, இந்தி தான். இது நடக்குதா இல்லையான்னு பாத்துக்க, நீ எழுதி வச்சுக்க.